ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டாக தமிழ்ல ரிலீஸ் ஆன ரெண்டு படம், ரெண்டுமே நல்ல கண்டென்ட் ஓரியன்ட் மெசேஜ் உள்ள படங்கிறதுனால தான் வாட்சபிள்னு நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்டில் உமன். 2025ல தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் டிராமா ஸ்டைல பிரசன்ட் பண்ணி சொசைட்டிக்கு ஒரு நல்ல மெசேஜை கொடுத்து ஆணாதிக்கத்தை அடிச்சு உடச்சு பேசியிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஃபீமேல் சென்ட்ரிக் டிராமா த்ரில்லர் மூவியா தான் இதை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்லியா லிஜோமோல் ஜோஸ்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா லிஜோமோல் ஜோஸ் ஹரிஷ்ங்கிற புருஷனோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கிராமத்து பொண்ணாவும் தன்னை ஒரு மக்காவும் காட்டிக்கிட்டாலும் பயங்கர இன்டெலெக்சுவலாவும் இன்டெலிஜென்ட்டாவும் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணா தான் இருக்காங்க. ஒரு சில நாள் லாஸ்ட்லி அவங்க வீட்டுக்கே வந்து இந்த மாதிரி உங்க புருஷங்கிட்ட தான் LIC policy போட்டிருந்தா அவருக்கு என்னாச்சுன்னு சொல்லி விசாரிக்க, அதை தொடர்ந்து போலீஸ் வந்து கேட்க உண்மையாலுமே அவருக்கு என்ன ஆச்சு, ஹஸ்பண்டா இருக்கக்கூடிய ஹரிஷ்க்கு நடக்கக்கூடிய சம்பவம் என்னங்கிறதே இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லிஜோமோல் அண்ட் லாஸ்லியாலாம் தட்டி தூக்கியிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸை ஸ்டாண்ட் அலோனா நின்று பேசுற அளவுக்கு ரொம்ப ப்ராப்பராகவும் டெடிகேட்டடாகவும் நடிச்சிருக்காங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்க உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி நிறைய கேரக்டர்ஸ் நோட்டபிளா இருந்தாலும் ஒரு மினிமலிஸ்டிக் த்ரில்லர் ஃபிலிம்ல தான் இங்க பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்லோபன் த்ரில்லர் டிராமா இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜிங்காகவும் இருந்துச்சு. ஸ்டோரி ரொம்ப சிம்பிளான ஒரு பாலிமர் நியூஸ் கட்டிங்ல வரக்கூடிய ஒன் லைன் பிளாட்டை தான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. மேரிட்டல் அஃபேரை வச்சு வரக்கூடிய பிரச்சனை, அது மட்டும் இல்லாம பொம்பளை சோக்குக்காக அலையிற ஆம்பளைங்களுக்கெல்லாம் செருப்படி தர மாதிரியான மெசேஜை தான் இதுல ஆணித்தரமா காட்டியிருக்காங்க. லிஜோ ஜோஸ்மோல் இந்த மூவில பயங்கரமா சமைச்சு வறுத்து தள்ளியிருக்காங்கிறது இந்த மூவி பார்க்கும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா சாப்பிட்றாதீங்கன்னு சொல்ற லெவலுக்கு ஒரு சம்பவத்தை கிளைமேக்ஸ் ட்விஸ்டா ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஸ்கிரீன் பிளே நரேஷன் எக்ஸிகியூஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாவும் இனோவேட்டிவாவும் இருந்துச்சு. Experimental drama style work out ஆயிருக்கு. மலையாளம் ஸ்டைல்ல ஒரு தமிழ் த்ரில்லர் மூவியை சூப்பரா பிரசன்ட் பண்ணி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ங்கிறதுனால கண்டிப்பா பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க தியேட்டர்ஸ்லயே. படம் டெக்னிக்கலாவும் நீட்டாக தான் இருந்துச்சு. எந்த இடத்துலயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம எடுத்திருந்தாலும் லாஜிக் ரூல்ஸ் படத்துல பல இடத்துல அடி வாங்கியிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்கும் உங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியும். என்னதான் டைலாக்ஸை வச்சு ஒப்பேத்த ட்ரை பண்ணியிருந்தாலும் பல சீக்வன்ஸை இன்னும் பெட்டரா போர்ட்ரேட் பண்ணியிருந்தா சூப்பரான ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனா இருந்துச்சு. ஒரு பொண்ணு சர்வைவலுக்காக என்ன பண்றா, ஃபெமினிஸ்ட் ஆங்கிள் அதை எப்படி சொல்றாங்க, பொலிட்டிக்கலா எவ்வளவு விஷயத்த கன்வின்ஸ் பண்ணி கன்வே பண்ணி உங்களை யோசிக்க வைக்கிறாங்கிறதெல்லாம் இந்த மூவில நல்லாவே மெசேஜா கன்வெர்ட் ஆயிருக்கு. நல்ல கண்டென்ட் உள்ள எபோ ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் டிராமா மூவிங்கிறதுனால பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். படத்துல ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஃப்ளோ எந்த விதத்துல அஃபெக்ட் பண்ணலங்கிறதுனால ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஜென்டில் உமன் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6.6 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா யமகாதகி. ரூபா என்பின்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. தமிழ்ல ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஒரு crime thriller drama movie. Horror, fantasy, supernatural element எல்லாத்தையுமே கலந்து சொசைட்டிக்கு இது மூலியமா ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸ்லோ பன் த்ரில்லர் ட்ராமா தான், பட் இன்ட்ரெஸ்டிங்கா என்கேஜிங்கா கொண்டு போயிருந்தாங்க. கமர்ஷியல் எலமெண்ட்டை வச்சு ஒப்பேத்தாம தேவையான சீக்வன்ஸை மட்டுமே வச்சு உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா ஊருக்குள்ள நம்ம கதையோட ஹீரோயின் மர்மமான முறையில சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. அவங்களோட பாடியை எடுத்து இறுதி சடங்கு பண்ணலாம்னு நினைக்கும் போது அந்த வீட்டை விட்டு அவங்களோட பாடியை வெளியே எடுத்துட்டு வர முடியல. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, அவங்க எடுத்துட்டு வந்தாங்களா, அந்த பாடிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், அங்க நடக்கக்கூடிய அமானுஷ்யத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரண காரியத்தை வச்சு சொசைட்டிக்கு இவங்க என்ன பதிலடி கொடுத்தாங்கிறத இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டோரியோட பிளாட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதை ஹேண்டில் பண்ண விதமும் நல்லா இருந்துச்சு. ஹாரர் எலமெண்ட்டை நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருந்தாலும் சூப்பர் நேச்சுரல் திங்ஸாவே கொண்டு போனது மூவியை காப்பாத்தி கொடுத்துருக்கு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாருமே ப்ராப்பரா ரொம்ப டெடிகேட்டடா எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காங்கிறது கண்டிப்பா ஒரு ஒரு சீன் பார்க்கும்போது உங்களால ஃபீல் பண்ண முடியும், ரியலைஸ் பண்ண முடியும். படம் எமோஷனலாவும் பிளாஷ்பேக் போர்ஷன்ல உங்களை யோசிக்க வைக்கிற மாதிரியான ட்விஸ்ட்டை கொடுத்து கிளைமேக்ஸ்ல ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பேவை எந்த ஒரு இடத்துலயுமே ஸ்லோனஸ் லாக்னஸ் இல்லாம பாத்துக்கிட்டு கூட்டிட்டு போயிருந்தாலும் இவ்வளவுதானான்னு கேட்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டாங்க. இன்னமுமே நிறைய விஷயத்தை இன்ட்ரெஸ்டிங்கா பிளாட் ட்விஸ்டோட ஏத்தி இருக்கலாம். நேட்டிவிட்டி ஃபேக்டர் அண்ட் கல்ச்சர், அதை சுத்தி நடக்கக்கூடிய மித்து அண்ட் மித்தாலஜி எல்லாத்தையுமே இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல த்ரில்லரா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் படம் எவ்வளவுதான் ஆர்கானிக்காவும் நேச்சுரலாவும் சூப்பராகவும் இருந்தாலும் சாமியார் பேய் ஓட்டுற சீன் எல்லாம் நல்லா இருந்தாலுமே ஸ்கிரீன் பே இன்னும் பெட்டரா என்கேஜிங்கா இருந்திருக்கலாங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் தட்டான ஒப்பீனியனா இருந்துச்சு. ஸ்டேஜிங் பல இடத்துல அடி வாங்கியிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்கும்போது நீங்களுமே ஃபீல் பண்ணுவீங்க. புருஷன் முன்னாடி சண்டை எப்படி அப்பா பொண்ணுக்கான சண்டையா மாறுது, அதனால பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுங்கிற கேள்விக்கான பதிலா மட்டும்தான் படத்தை கொண்டு போயிருந்தாங்க. இன்னுமே கமர்ஷியலைஸ் பண்ணி ஸ்டார் கேஸ்டிங்கை ஏத்தி இருந்தா வேற லெவல்ல ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்குங்கிறது நம்மளோட ஒரு பர்சனல் தட்டான ஒப்பீனியனா இருந்துச்சு. நல்ல கண்டென்ட் உள்ள படத்தை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த Yamakaathaghi மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6.5 out of 10. இந்த 2 1 மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்காக. Tata, bye, see you and love you.